ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாருங்க. இந்த டயத்துல ரிஷபராசிக்காரங்க புதுசா ஒரு வேலை தேடுறீங்களா, தாராளமாக வேலை அமையும். அது இல்லாம வெளிநாட்டு போறதுக்கு வந்து ட்ரை பண்றீங்களா, தாராளமா வெளிநாட்டு வாய்ப்பு உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலைகளுக்கு இந்த டயத்துல கரெக்டா முயற்சி பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த முயற்சிகள் பலிதமாகும். கடன் வாய்ப்பு தேடி வரும். ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து கடன் வாங்குறோம், ஒரு பைக்குக்கு வந்து லோன் வாங்குறோம், இது எல்லாமே வந்து இந்த டயத்துல உங்களுக்கு அமையும். வாகனம் இந்த டயத்துல கரெக்டா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடல்நிலையும் வந்து கொஞ்சம் உடல் கவனமா பார்த்துக்குங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்றதுனால கண் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. 6ஆம் இடத்துல இருந்து அவருடைய 7ஆம் பார்வை 12ஆம் இடத்துல பதியுது. அப்போ தொழில் பண்றவங்க புதுசா தொழில வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. தொழிலை வந்து பெரிய லெவல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமா தூரதேச பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். தூக்கத்துல வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். அது எல்லாமே வந்து கொஞ்சம் போக போக வந்து கரெக்டா நிவர்த்தி ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ராசிக்கு சுபர், அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவான் வந்து சுபர் தான், ஓகேங்களா. அவரே வந்து தன்னுடைய 7ஆம் பார்வை 12ஆம் இடத்துல பாக்குறதுனால தூக்கத்துல வந்து சின்ன ஒரு அதாவது படுத்தோம் தூங்கணும்னு இல்லாம ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கும். என்னங்க தூக்கத்தில் தடுமாற்றம் என்னன்னா, தூங்குறோமா இல்லையா, தூங்குறோமா இல்லையான்னு அந்த குழப்ப நிலை இருந்துட்டே இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் நாட்கள் ஆக ஆக வந்து கரெக்டா வந்துடும். இதனால இப்பதான் ராசியில வந்து ஆட்சி பலம் பெறுகின்றார் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். அப்புறம் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ தொழில வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, அது மட்டும் இல்லைங்க 2ஆம் அதிபதி அவர் தான் பாத்தீங்கன்னா புதன் பகவான். அவர் வந்து ஒரு உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால தொழிலில் வருமானம் உங்களை தேடி வரும். தொழிலில் வந்து லாபத்துல வந்து சின்ன குறைபாடுகள் இருந்தா கூட வருமானத்தில் குறைகள் இருக்கவே இருக்காது. அரசாங்க வேலைகள் இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, தனியார் வேலைகளை பார்க்கறவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 5ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிகிறதுனால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு வேலைகள் வந்து உங்களை தேடி வரும். இந்த வாரத்துல 23ஆம் தேதி வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு வேலையை எடுத்துட்டாலும் சரிதான், ரொம்ப அற்புதமா செஞ்சு முடிச்சிருவீங்க. அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. இந்த நாட்கள்ல இருந்து புதிய வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 24, 25, 26 இந்த நாட்கள்ல பிசினஸ் பண்றவங்களுக்கும் சரிதான், எல்லாருக்குமே வருமானம் உங்களை தேடி வரும், பணவரவு தேடி வரும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரத்துக்கான சூழ்நிலைகள் அமையும். புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றீங்களா, இந்த நாட்களை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மிக மிக சிறப்பு.
26, 27, 28, 29 இந்த நாட்கள்ல வந்து தாய் வழி சொத்துக்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாயினுடைய பேராதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? தாய் மூலமா வந்து ஒரு வருமானம் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.